ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to SamiPonnu's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, உடலுக்கு சத்தான கிராமத்து ஸ்டைலில் நாட்டு pulichakeeraikadayal தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. புளிச்சக்கீரையில் அதிகப்படியான சத்துக்கள் உள்ளதுங்க. குழந்தைங்கள்லாம் ஒல்லியாக இருக்கான்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா வாரத்துக்கு இது ரெண்டு டைம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் புஷ்டி ஆவாங்க. அது மட்டும் இல்லை, உடம்பு உஷ்ணத்தை இது வந்து கம்மி பண்ணுங்க. வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால உடம்புக்கு இந்த கீரை ரொம்ப நல்லதுங்க. கடிச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது கூட சுட சுட சாதம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. பழுதுக்கும் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இதுக்கு நான் pulichakeerai கட்டு வாங்கியிருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். இந்த கீரையில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நாட்டு pulichakeerai. இதோட இலை பார்த்தீங்கன்னா நல்லா நீள நீளமாக இருக்குங்க. அதே மாதிரி இதோட பூ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா அதோட இலை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதோட பூ பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் கலரில் இருக்குங்க. இந்த நாட்டு pulichakeerai பார்த்தீங்கன்னா கிராமத்தில் மிளகாய் நாற்று நடும்போது சைடு ஓரங்களில் இந்த கீரை விதையை விதைப்பாங்க. இந்த pulichakeerai அறுவடைக்கு வரும்போது இந்த கீரையை நாங்கள் கிள்ள போவோம். அது கூடவே ஒரு பத்து மிளகாய் பறிச்சுப்போம். இதை பார்க்கும்போதே பச்சை பசேல்னு இருக்கும். எப்படா இதை செஞ்சு சாப்பிடுவோன்னு அந்தளவுக்கு ஆர்வமாக இருக்கும். பர்சனலாக எனக்கு இந்த கீரை ரொம்ப பிடிக்குங்க. நாட்டு pulichakeerai கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இலை மட்டும் கிள்ளிக்கோங்க, தண்டு வேண்டாம். எல்லா இலைகளும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காத அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த கீரையை ஃபஸ்ட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி கீரையோட கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை சேர்த்தோம், நல்லா வெந்து சுருங்கியிருக்கு பாருங்கள். கீரையை இந்த மாதிரி லைட்டாக வேக வச்சு தான் நம்ம காரெல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ இது கூட ஒரு பத்து மிளகாய் சேர்த்துக்கோங்க, பதினஞ்சு பல்லு பூண்டு. நாட்டு pulichakeeraiயில் அதிகமாக புளிப்பு சுவை இருக்கிறதுனால அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கட்டுக்கு ஒரு பத்து மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கீரை நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு சட்டியில் இதை மிக்ஸ் பண்ணி கடைஞ்சிக்கலாம். பருப்பு சட்டி இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஆற வச்சு இந்த கீரையை மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பருப்பு சட்டி இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
புளிச்சக்கீரையை தண்ணி வடிகட்டி இந்த சட்டியில் சேர்த்துக்கோங்க. இது கூட முக்கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து கடைஞ்சிக்கலாம். இந்த கீரை பார்த்தீங்கன்னா நல்லா சுடு சுடு இருக்கணுங்க. இந்த பருப்பு சட்டியில் போடும்போது நீங்கள் உடனே இறக்குன உடனே பருப்பு சட்டியில் சேர்த்து கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக வந்து கடையிறதுக்கு வரும். மூணு நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கீரை கடைஞ்சிருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்த உடனே ஒரு ஆறு காஞ்ச மிளகாய், நான் காம்பு நீக்கி தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே சின்ன வெங்காயம் நூறு பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கலர் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த தாளிப்பை கீரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக மட்டும் மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து சாஃப்டாக மசிக்காதீங்க. நான் இந்த கீரை கடையில் நான் தண்ணியே எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு இந்த கீரை கடையில் தண்ணியாக வேணும்னா கீரை வேகும்போது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த புளிச்சக்கீரையே கொஞ்சம் தண்ணி விடுற தன்மை தாங்க, அதனால் நம்ம தண்ணி சேர்க்கல. உங்களுக்கு தண்ணியே வேணும்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நடுவில் மிக்ஸ் பண்ணாதீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. உடலுக்கு சத்தான கிராமத்து ஸ்டைலில் புளிச்சக்கீரை கடையல் ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.